பொதுவா பிருகு நாடி ஜோதிட அடிப்படையில் பிரிவினைகளை உருவாக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா KETHU பகவான். இப்போ பிரிவினை கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சோம்னா பிரிவினை அப்படின்னு எடுத்துக்கலாம், தனிமைப்படுத்துதல் கிரகம்னு எடுத்துக்கலாம். இந்த கேதுவுடைய குணம் ஒரு மனிதருக்கு அதிகமாகும் பொழுது சந்திரனுடைய குணம் ஒரு மனிதனுக்கு குறைகிறது. இப்ப கிரகங்கள்ல இரண்டு கிரகம் இருக்கிறது. இப்ப KETHU பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்படிதான் ஒருத்தர் இருக்கணும், இப்படி இருக்கவர்கிட்ட தான் பேசணும், இப்படி இருந்தா பேசக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூல் போட்டு வச்சிருக்கிறது KETHU பகவான். எல்லாரோடுமே சமநிலையில ஒத்து போறது யாருன்னா சந்திர பகவான். ஏன் சந்திர பகவான் மட்டும் இந்த கிரக அமைப்புல வராருன்னா அவர் தான் யார் ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறார் அப்படின்னு கவனிச்சு பார்த்தோம்னா அவருக்கு சந்திரன் நல்லா இருக்கவங்க தான் சந்தோஷமா இருப்பாங்க. சந்திரன் வலுவாகிட்டா ஒரு ஜாதகத்துல அவங்க எப்போதுமே நிகழ்கால மனநிலையிலேயே அதிகம் இருப்பவர்கள். KETHU பாதிக்கப்பட்டுட்டா இறந்த கால மனநிலையிலே இருப்பவர்கள். அப்போ இந்த கேதுவுடைய தன்மை ஒரு ஜாதகருக்கு அதிகமாகும் பொழுது அவங்க இறந்த காலத்தில் நடந்த சில கசப்பான விஷயங்களை அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா மறக்கவே முடியாது. 80% நல்ல விஷயமா இருக்கும். ஆனா 1% மனிதர்கள் அப்படின்னா சில தவறுகள் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு தவறை மட்டும் மனதுல வச்சுக்கிட்டு 80% நல்லதை ஒருத்தர்கிட்ட இருக்கிறத இந்த KETHU பகவான் ஹைட் பண்ண வச்சிருவார். இது KETHU வலுத்த ஜாதகர்களுக்கே இருக்கக்கூடிய குணம். அப்ப என்னன்னா கேதுவுக்கு இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட் உண்டு. என்னன்னா இன்னும் ஒருத்தவங்க உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா உளவியல் ரீதியா பாக்குற விஷயங்கள் இதெல்லாம் KETHU உச்சம் பெற்றவங்க தான் இந்த கேரக்டர்லயே இருப்பாங்க. இந்த உளவியல், நீ கண்ணை பார்த்து நீ உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா, அதாவது இன்னும் ஒருத்தவங்களுடைய ரகசியம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க நம்ம ட்ரை பண்ணிட்டாலே நம்மளுடைய லைஃப்ல என்ன ஆயிடுவார்னா KETHU பகவான் வளர ஆரம்பிச்சிருவார். இப்போ இந்த மாதிரியான நிலைத்தன்மை என்ன ஆகுதுன்னா இந்த உறவுகள் வசீகரம் இல்லாத காலகட்டத்துல அதிகமா யூடியூபால பார்க்கப்படுது. அப்ப என்னன்னா KETHU என்பது ஒரு குறுகிய கால உறவு தான். அப்ப இந்த கேதுவுடைய தன்மை இன்றைய உலகத்துல நிறைய பெண்களிடத்திலும் இருக்கிறது, நிறைய ஆண்களிடத்திலும் இருக்கிறது. KETHU என்னைக்குமே ரொம்ப ட்ரூ பர்சனா இருப்பாங்கம்மா. ட்ரூ பர்சன் அப்படின்னா இந்த ஒருவனுக்கு ஒருத்தின்ற பாலிசி இருக்குல்ல, இது கேதுவுக்கு மட்டும்தான். அதாவது ஒருவரையே Depend பண்ணி வாழுறது KETHU, எல்லோரோடையுமே சகஜமா இருக்கிறது சந்திரன்.